Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு தக்காளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு ஒரு பெரிய வெங்காயம் வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா அளவு செய்யணுன்னா நீங்கள் நிறைய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நான் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். இது வந்து இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். அது கூடயே ரெண்டு காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக சோம்பு வறுத்து போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வணக்கணுன்னா தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிற குவான்டிட்டி அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணங்கட்டும். நல்லா சிம்மில் வச்சு நல்லா வணக்குங்க. தக்காளி சீக்கிரம் வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சால்ட் உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அது வந்து கொஞ்சமாக தண்ணி கொதிக்கட்டும். கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அரைக்கிறதுக்கு வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய், பட்டை, கிராம்பு, சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டு தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. அதை தக்காளி கூடயே ஊற்றிக்கோங்க. அரைச்சதை ஊற்றிட்டு கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி இந்த டைமில் கொஞ்சம் கெட்டியாயிரும் தேங்காய் ஊற்றினோன்னே. அதனால் இன்னும் ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 2 கொதி வந்தால் போதும். ஏன்னா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருச்சு. அதனால் 2 கொதி வந்தால் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா 2 கொதி வரட்டும். இது சட்டுன்னு சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா இதாகி குழம்பு நல்லா கெட்டியாயிருச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி தழை லாஸ்ட்டாக போட்டு இறக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தக்காளி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends, thank you.
இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Bye friends, thank you.